Welcome to Paramis Kitchen. அரிசிமாவு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஈர மாவு ஊற வச்சு அரிசி ஊற வச்சு இப்போ ஆவரி கட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நல்லா மாதிரி தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். அதில் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நமக்கு அரிசி மாவில் கிளறிக்கணும். நமக்கு கிளறினே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கணும். ரொம்ப தண்ணிம்னா கெட்டியாகிடும். தெளிச்சுன்னு நம்ம கையில் நம்ம கிளறிட்டோம்னா கிளறி கையில் பிடிச்சா சும்மா கையில் பிடிக்கிற மாதிரி மாவு இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை சும்மா லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் புட்டு வந்து உதிரி உதிரியாக வரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கையில் பிடிக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம உப்பு நிறைய போடக்கூடாது. ஒரு கால் உப்பு போட்டுக்கணும். நம்ம ரொம்ப உப்பு போட்டால் உப்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக உப்பு நல்லா இந்த மாதிரி கிளறி கை பிடிக்கிற மாதிரி ஒரு பிடி பிடிச்சோம்னா கை பிடிக்கணும். அது மாதிரி ஒன்றும் உதிரி வராது. இப்போ இட்லி குண்டால தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சோன்னே நம்ம காட்டன் துணி போடலாம். இல்லைன்னா வெள்ளை பேக் மாதிரி எதுனா இருந்துச்சுன்னா அது பேக்கில் வச்சு சுற்றி வைக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி வாழை இலை, நான் வீட்டில் வாழை இலை இருக்குதுன்னு வாழை இலை இந்த மாதிரி வாழை இலை வச்சுருக்கேன். வாழை இலை வச்சுட்டு தண்ணி சூடானோடனே இந்த மாதிரி நம்ம மாவு புட்டு மாவு நம்ம அது கிளறினாங்களே அந்த புட்டு மாவு ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கலாம். தேங்காய் திருவல் அதிலே கொஞ்சம் சைடில் தேங்காய் திருவல் வச்சுக்கலாம். ஒருத்தர் தேங்காய் வந்து திருவல் வந்து லாஸ்ட்டில் போட்டுருவோம். நான் நம்ம புட்டு மாவு வேக வைக்க சொல்லி கூடவே தேங்காய் திருவலை வேக வச்சுக்குவோம். இந்த மாதிரி தேங்காய் துருள் வச்சு நம்ம மூடி வச்சுவிட்டு மேலே உள்ள இலை போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சோம்னாக்கா புட்டு ரெடி ஆகிடும். அவனுக்கு ஆற வச்சுட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா வேணான்னா விட்டுடலாம். அப்புறம் சர்க்கரை நம்ம சேர்த்து இது கிளறினா புட்டு ரெடி ஆகிடும். அது மாதிரி நம்ம மூடி வச்சுட்டு, ஏன்னா தண்ணி வந்து அது உள்ளே போடாமல் இருக்க வச்சு நான் வாழை மூடி இருக்கிறேன். இல்லைன்னா காட்டன் துணி இருந்துச்சுன்னா வெள்ளை துணி, கலர் துணி போடாது, கலர் அந்த சாயெல்லாம் அதில் பிடிச்சிக்கும். அதில் வெள்ளை துணி தான் போட்டு நம்ம வேக வைக்கணும். வாழை இலையில் வேக வச்சோம்னா அது ஒரு சத்தெல்லாம் நமக்கு கிடைக்காதனால நான் வாழை இலை வச்சுருக்கேன். குண்டரிசியும் நம்ம சேர்த்து செய்யலாம், அது ரெட்டு செகப்பரிசியும் செய்யலாம். இந்த மாதிரி நல்லா வெந்துட்டுச்சு. இந்த வாழை இலை எடுத்துகிட்டு இதை மாதிரி எடுத்து தட்டில் ஒரு கிண்ணத்தில் ஆற வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம்னாக்கா கட்டி கட்டியாக வந்துடும், உதிரி உதிரியாக வராது புட்டு. இது மாதிரி கரண்டியில் கத்தியில் இது மாதிரி இப்படி குடுத்தி எடுத்தோம்னா ஒட்டாமல் வரணும்.
இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கின்னு நல்லா கிளறிக்கலாங்க. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா, ரொம்ப வெந்துச்சுன்னா நம்ம கட்டி கட்டியாக ஆகிட்டு நம்ம உதிரி உதிரியாக வராது, கட்டி கட்டியாக வரும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் இருக்காது. பட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வேணுன்னா நாட்டு சக்கரை வேணுன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சக்கரை சேர்த்துக்கலாம். நான் சக்கரை தான் சேர்க்க போகிறேன். 200 கிராம் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ராகி மாவில் செய்யலாம், அப்போ கோதுமை மாவில் செய்யலாம்.